மதுரை முல்லை நகரில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வசிப்போரை நீர்நிலைகளை ஆக்கிரமித்துள்ளதாக கூறி உடனே காலி செய்யும்படி மாநகராட்சி நோட்டீஸ் வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதிக்கப்பட்டோர் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். அவர்களை பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் சந்தித்தார்.
பிஜேபிக்குன்னு அசம்பிளியில நாலு எம்எல்ஏ இருக்காங்க. எப்போது சட்டமன்றம் கூடினாலும் சட்டமன்றத்துல பிஜேபியினுடைய எம்எல்ஏக்கள் முல்லை நகர் மக்களுக்கு ஆதரவாக பேசுவார்கள் அப்படின்னு பேசணும். இது மூணாவது முயற்சி. நாலாவதா அரசு தரப்பு வாதம். கோர்ட்ல வந்து கவர்மெண்ட் ஒண்ணு சொல்லல, நீதிமன்றம் என்ன சொல்ல நம்ம ஏத்துக்க போறோம். நீதிமன்றம் சொல்லட்டும், நீதி அரசர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா நம்ம ஏத்துக்க போறோம். அது இல்லை அப்படின்னா முறையீட்டுக்கு போக போறோம். ஆனால் அரசு வழக்கறிஞர் அவர் தரப்புல கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னு ஒரு வாதம் வைக்கிறார்ல, நம்ம வக்கீலே நமக்கு ஆதரவா பேசுவார், இவங்களை வெளியேற்றக்கூடாது அப்படின்னு பேசுவார். அரசு வழக்கறிஞர் என்ன செய்யணும்னா, இந்த மக்கள்கிட்ட உள்ள நியாயத்தை இவங்க இங்க இருக்கலாம்னு நீதிமன்றம் அனுமதிக்கணும்னு கேட்டு பேசணும். இத்தனை வருஷமா இருக்காங்க, மாநில அரசாங்கம் இவங்ககிட்ட எல்லா வரியும் வாங்குது, நாங்க ஸ்லம் கிளியரன்ஸ்ல இவ்வளவு எல்லாம் கேட்டு லோன் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாங்க, இங்க எல்லாமே நாங்க பண்றோம், அப்போ இந்த மக்கள் கொஞ்ச நாள் இருக்கட்டும், இதுக்கு மாற்று ஏற்பாடு நீதிமன்றமே எங்களுக்கு சொல்லுங்க, நீதிமன்றம் என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுக்கிறோம், ஆனா இவங்க இருக்கணும்னு அரசாங்கம் விரும்புதுன்னு சொன்னா நீதிமன்றம் அதை பரிசீலிக்கும். ஆனா துரதிருஷ்டவசமா அரசு வந்து இதை இவங்க நீங்க காலி பண்ணணும்ன்றதுல தெளிவா இருக்கு. அப்படிதான் உறுதியா இருக்காங்க. ரொம்ப கடுமையா நீங்க இல்ல இவங்க மாற்றிடணும், வேற இடத்துக்கு தான் போகணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதனால ஒருவேளை இது வந்து அமைச்சர்கள், அதிகாரிகள், மத்திய சீஃப் செக்ரட்டரி, முதலமைச்சர்கள் இது தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்னு தெரியல. அதனால அவங்ககிட்டையும் பேசி பிஜேபி சார்பா தேவைப்பட்டா முதலமைச்சரோட பேசி, நீங்க ரொம்ப கடுமை காட்டாதீங்க, நீதிமன்றம் சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அரசாங்கம் எங்களுக்கு ஆதரவா பேசுங்க, நாங்க ஓட்டு போட்டுதான் நீ அரசாங்கமே உருவாக்கி இருக்கிற, எங்களுக்கு ஆதரவா பேசு, எங்க ஓட்டு இல்லாமல நீ எம்எல்ஏ ஆன, எங்க ஓட்டு இல்லாமல நீ எம்பி ஆன, நீ எங்களுக்கு ஆதரவா பேசு. அப்புறம் நீதிமன்றம் சொல்லட்டும், கோர்ட்டு சொல்லட்டும், ஜட்ஜி சொல்லட்டும், இல்லைங்க இவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, வெளியில தான் போகணும், வேற இடம் கொடுங்கன்னு சொல்லட்டும், கேட்டுக்கிறோம். ஆனா நீங்க எங்களுக்கு எதிர்த்து பேசாதீங்க, நீங்க ஆதரிச்சு பேசுங்க. எதெல்லாம் எந்தெந்த பாயிண்ட்ல ஆதரிச்சு பேச முடியுமோ அதை செய்யலாம்ல அரசாங்கம். அப்படி நீங்க செய்யுங்கன்னா அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வைக்க போறோம், அழுத்தம் கொடுக்க போறோம். இப்படி எந்தெந்த வகைகள்ல அழுத்தம் கொடுக்க முடியுமோ, பேச முடியுமோ, இந்த முல்லைநகர் மக்களுக்கு ஆதரவாக பிஜேபி இருக்கிறது என்று சொல்லத்தான் உங்களை பார்க்க என்று வந்திருக்கிறேன். முழுமையாக உங்க கூட இருப்போம் என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.